நம்ம Darling.
Darling Pongal mobile D mobile வாங்கினால் பத்தாயிரம் மதிப்புள்ள பரிசுகள் ட்ரிபிள் நைனில் மட்டுமே.
பொங்கல் விடுமுறை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து ஊர் திரும்பும் மக்களால் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் காத்திருக்க நேரிட்டது. பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை நோக்கி படையெடுத்த வாகனங்களால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சுங்கச்சாவடிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் விக்கிரவாண்டி, பரனூர் உள்ளிட்ட சுங்கச்சாவடிகளில் கூடுதல் கவுண்டர்கள் திறக்கப்பட்டு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன. விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்கள் வசதிக்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பிராட்வே, கோயம்பேடு உள்ளிட்ட இடங்களுக்கு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மேலும் காட்டாங்குளத்தூரிலிருந்து புறநகர் சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுவதால் மக்கள் நிம்மதி தெரிவித்தனர். பனியன் நிறுவன தொழிலாளர்கள் விடுமுறை முடிந்ததை தொடர்ந்து திருப்பூர் திரும்பி வருகிறார்கள். பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் பேருந்துகளில் வந்ததால் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக வட தமிழ்நாட்டிலும் தென் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த கனமழையால் நாற்பது விழுக்காடு நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளது. உளுந்து, பயறு வகைகள் நூறு விழுக்காடு சேதமடைந்திருக்கும் நிலையில் கடலை சாகுபடியும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் தீவு பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கியது. கோயிலுக்குள் தண்ணீர் புகுந்ததால் பக்தர்கள் பாதிப்புக்காளாகினர். பாம்பன் சாலை பாலத்திலும் தண்ணீர் கரை புரண்டது. காற்றுடன் கடல் சீற்றம் இருந்ததால் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. தூத்துக்குடியில் அமையும் வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலை ஜூன் மாதத்தில் மின்சார கார் உற்பத்தியை தொடங்க உள்ளது. உலக அளவில் டெஸ்லாவின் போட்டி நிறுவனமான வியட்நாமைச் சேர்ந்த வின்ஃபாஸ்ட் நிறுவனம் இந்தியாவில் முதன்முறையாக தூத்துக்குடியில் ஆலையை அமைக்கிறது. இதன் மூலம் சுமார் மூவாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியாகிறது. மாலை மூன்று மணிக்கு இறுதி வேட்பாளர் பட்டியல் சின்னத்துடன் வெளியிடப்பட இருக்கும் நிலையில் மைக் சின்னம் கிடைக்குமா என்பது நாம் தமிழர் கட்சியினரின் எதிர்பார்ப்பு. விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடன் சீமான் இருக்கும் புகைப்படம் உண்மையானது அல்ல என்று திரைப்பட இயக்குநர் சங்ககிரி ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். அந்த புகைப்படத்தை வடிவமைத்து கொடுத்ததே தான் தான் என அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக் குழுவினரை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இன்று சந்திக்கிறார். தனியார் திருமண மண்டபத்தில் மட்டுமே மக்களை சந்திக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் விஜய்க்கு போலீசார் அனுமதி அளித்தனர். இமாச்சல பிரதேசத்தின் குலுவில் நடந்த பாராகிளைடிங் விபத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது சுற்றுலா பயணி ஜெயேஷ் ராம் உயிரிழந்தார். அதேபோல் கங்கர் பகுதியில் நடந்த பாராகிளைடிங் விபத்தில் குஜராத்தைச் சேர்ந்த பாவ்சிர் குஷி எனும் பத்தொன்பது வயது இளம்பெண் பலியானார்.
மகரஜோதி சீசனில் கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி முதல் சனிக்கிழமை வரை சபரிமலையில் பதினைந்து பத்தொன்பது லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்தனர். ஜன டிசம்பர் நவம்பர் பதினைந்து முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை சன்னிதானம் சென்றவர்கள் எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டு லட்சத்தை எட்டியதாக திருவாங்கூர் தேவஸ்தானம் கூறியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழையால் நெல்லை களக்காடு தலையணை சூழல் சுற்றுலா பகுதியில் உள்ள தடுப்பணையில் தண்ணீர் பெருக்கெடுத்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கு காரணமாக குற்றால அருவிகளில் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பல பகுதிகளில் நேற்றும் நேற்று முன்தினமும் பெய்த கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பகரை அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு வனத்துறை அனுமதி அளித்துள்ளது. கொடைக்கானல் வனப்பகுதிகளில் நேற்று பெய்த கனமழையால் அருவியில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஈரோடு மாவட்டம் கோபி அருகே ஒத்தக்குதிரை பகுதியில் வானத்தில் அடையாளம் தெரியாத மர்ம பொருள் ஒன்று கழன்று கழன்று பறந்ததை பலரும் வியப்புடன் பார்த்தனர். அந்த மர்ம பொருளை அங்கிருந்தவர்கள் வீடியோவாக எடுத்து இணையத்தில் பதிவிட்டதால் தற்போது அந்த காட்சி பரவி வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக பூண்டியில் ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருத்தணி, ஆர்கேபேட்டை, தாமரைப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஆரோக்கியநாதபுரத்தில் பிரிந்து சென்ற மனைவி வேறொருவரை திருமணம் செய்து கொண்டதால் ஆத்திரத்தில் மாமனார் மாமியாரை வெட்டி கொன்ற மருமகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மரியகுமார் என்றவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமயம் அருகே பெங்களூரில் சட்டவிரோத கல்குவாரிக்கு எதிராக போராடியவர் திட்டமிட்டு லாரி ஏற்றிக் கொல்லப்பட்டது தெரியவந்துள்ளது. இதையடுத்து கல்குவாரி உரிமையாளர் உட்பட நான்கு பேரை கைது செய்துள்ள போலீசார் தலைமறைவாக உள்ள ராமையா என்பவரை தேடி வருகின்றனர். ஆண்டிப்பட்டி அருகே கரட்டுப்பட்டியில் நடைபெற்ற சேவல் சண்டை போட்டியை திரளானோர் கண்டுகளித்தனர். நான்கு சுற்றுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் தென் மாவட்டங்களிலிருந்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட சேவல்கள் களம் கண்டன. மதுரை மாவட்டத்தில் முதன்முறையாக நடைபெற்ற சர்வதேச பலூன் திருவிழா மற்றும் கலை நிகழ்ச்சிகளை திரளானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். பலூன் திருவிழாவில் ஜெர்மனி, இங்கிலாந்து, ஆஸ்திரியா உள்ளிட்ட பத்து நாடுகளைச் சேர்ந்த ராட்சத வெப்பக்காற்று பலூன்கள் இடம்பெற்றன. இந்திய நாட்டிய விழாவை காண ஏராளமானோர் திரண்டதால் மாமல்லபுரம் களை கட்டியது. மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டரை மணி வரை நடைபெற்ற கதகளி, மோகினியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் உள்ளிட்ட நாட்டுப்புற கலைகளும் நடன நிகழ்ச்சிகளும் பார்வையாளர்களை கவர்ந்தன. ஈரோடு கிழக்கு தொகுதியில் சுயேட்சையாக களமிறங்கிய அதிமுக நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளரான செந்தில் முருகன் சுயேட்சையாக போட்டியிட தாக்கல் செய்த வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் அவரை கட்சியிலிருந்து நீக்கினர்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி உள்ளிட்ட எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தேர்தல் ஆணையத்தில் முன் அனுமதி பெறாமல் ஈரோடு பேருந்து நிலையத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். சென்னையில் ஐபோன் தயாரிப்பு அதிகரித்திருப்பதை அடுத்து சீனாவின் நான்கு நகரங்களிலிருந்து சென்னைக்கு சரக்கு விமான சேவை இயக்கப்பட்டு வருகிறது. சீனாவுக்கு வெளியே அதிக எண்ணிக்கையில் சரக்கு விமானங்களை எஸ் எஃப் ஏர்லைன்ஸ் இயக்குவது சென்னைக்குத்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் அஜித் குமார் போர்ச்சுகலில் நடைபெறும் தெற்கு ஐரோப்பிய போர்ஷே ஸ்பிரிண்ட் தொடர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் கலந்து கொண்டு முதல் தகுதிச் சுற்றில் தேர்வாகியுள்ளார். போர்ஷே ஸ்பிரிண்ட் தொடரின் தகுதிச் சுற்றில் ஒன்று புள்ளி நான்கு ஒன்று நிமிடத்தில் அஜித்குமார் இலக்கை நிறைவு செய்தார். அதிமுகவின் சக்திகள் பிரிந்து கிடக்கின்றன, ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். திண்டுக்கல்லில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த அவர் இதை கூறினார். சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற இரண்டு நாள் நாய் கண்காட்சியை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இந்திய இன நாய்களை சர்வதேச அளவில் பிரபலப்படுத்தும் வகையில் நடைபெற்ற கண்காட்சியில் அறுபது வகையான நாய்களின் அணிவகுப்பை பார்வையாளர்கள் ரசித்தனர். புதுச்சேரியில் முதன்முறையாக நடைபெற்ற ஸ்ட்ரீட் டான்ஸ் நிகழ்ச்சியை பொதுமக்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். தமிழர் திருநாளையொட்டி கடற்கரை சாலையில் நான்கு நாட்களாக நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் உள்ளூர் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த நடன கலைஞர்களும் மாணவர்களும் பங்கேற்றனர். தவெக தலைவர் விஜய் பரந்தூர் போராட்ட குழுவினரை சந்திப்பதில் திமுகவுக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை என கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி கூறியுள்ளார். பரந்தூரில் விமான நிலையம் வந்தால் தமிழ்நாடு வளர்ச்சி பெறும் என்றும் அவர் விளக்கினார். வேலூர் மாவட்ட பாஜக தலைவர் மனோகரன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் பாபு, ஜெகநாதன், மகேஷ்குமார் உள்ளிட்ட ஐந்து நிர்வாகிகள் அக்கட்சியிலிருந்து விலகினர். மாவட்ட பாஜகவின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்ட தசரதன் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டவர் என அவர்கள் குற்றம் சாட்டினர். சென்னை விமான நிலையத்தில் இரண்டு கிலோ தங்கம் மற்றும் ஐபோன்களை கடத்தி வந்தவர்களை தப்பவிட்ட சுங்கத்துறை அதிகாரிகள் நான்கு பேர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இவர்கள் விமான நிலைய பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டனர். ராக்கியாபாளையம் பகுதியைச் சேர்ந்த சத்ய நாராயணன் என்ற மாணவர் தன்னுடன் பயின்ற சக மாணவர்கள் பிராங்க் செய்ததால் தற்கொலை செய்து கொண்டார். இவ்விவகாரத்தில் சத்யநாராயணனுடன் பயின்ற சூரியபிரகாஷ், ஜீவா என்ற இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் எழுபது தொகுதிகளில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் ஆயிரத்து நாற்பது மனுக்கள் ஏற்கப்பட்டன. பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான மனுக்கள் பரிசீலனையில் நானூற்றி எழுபத்தி ஏழு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. டெல்லியில் அதிகபட்சமாக அம்மாநில முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிடும் புதுடெல்லி தொகுதியில் இருபத்தி மூன்று வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அதே நேரம் பட்டேல் நகர் மற்றும் கஸ்தூரிபா நகர் தொகுதியில் குறைந்தபட்சமாக ஐந்து பேர் போட்டியிடுகிறார்கள். கொல்கத்தாவில் தேசிய அளவில் புகழ்பெற்ற பழமையான மற்றும் கிளாசிக் கார்களின் பேரணி பார்வையாளர்களை வியக்க வைத்தது. இந்தியாவின் பழமையான பத்திரிகைகளில் ஒன்றான ஸ்டேட்ஸ்மேன் தனது ஐம்பத்து நான்காவது ஆண்டு விண்டேஜ் மற்றும் கிளாசிக் கார்களின் பேரணியை நடத்தியது.
பிரயாக்ராஜ் நகரில் நடைபெற்று வரும் கும்பமேளாவில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் சுமார் இருபத்தைந்து தற்காலிக குடிசைகள் எரிந்து சாம்பலாகின. சாதுக்களுக்காக உணவு தயாரிக்கும் பணிகள் நடைபெற்ற இடத்தில் இரண்டு சமையல் எரிவாயு உருளைகள் வெடித்தது இதற்கு காரணம். அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் டொனால்டு ட்ரம்பை முகேஷ் அம்பானி, நீட்டா அம்பானி ஆகியோர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். துணை அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஜே டி வான்ஸ் வாஷிங்டன் டிசியில் அளித்த இரவு விருந்தில் இருவரும் பங்கேற்றனர். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இன்று பதவியேற்க உள்ளார். இந்திய நேரப்படி இரவு பத்தரை மணிக்கு நாடாளுமன்றத்தில் நடைபெறும் பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். காசாவில் போர் நிறுத்தம் செய்ய இஸ்ரேல் ஹமாஸ் மேற்கொண்ட ஒப்பந்தம் அமலுக்கு வந்தது. ஹமாஸ் அமைப்பு மூன்று பிணை கைதிகளை விடுவித்திருக்கும் நிலையில் இஸ்ரேல் அரசு பாலஸ்தீன கைதிகள் தொன்னூறு பேரை விடுதலை செய்துள்ளது. இதன் மூலம் பதினைந்து மாதங்களாக நடைபெற்று வந்த போர் நிறுத்தப்பட்டுள்ளது. போர் முடிவுக்கு வந்ததை அடுத்து பாலஸ்தீன மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆட்டம் பாட்டத்துடன் இதனை அவர்கள் கொண்டாடினர். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் முழுமையாக கடைபிடித்தால் மட்டுமே அமைதி நீடிக்கும் என்பதால் அந்நாட்டின் மீது உலக மக்களின் பார்வை திரும்பியுள்ளது. அமெரிக்க அதிபராவதற்கு முன்பே டிக்டாக் செயலிக்கு ட்ரம்ப் சாதகமான முடிவை எடுத்துள்ளார். இதனால் டிக்டாக் செயலி முடக்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அமெரிக்காவில் மீண்டும் அது செயல்பட தொடங்கியுள்ளது. பிரபல ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ராவுக்கு டென்னிஸ் வீராங்கனையான ஹிமானி மோர் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. தமது திருமண புகைப்படங்களை நீரஜ் சோப்ரா சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அவருக்கு ரசிகர்கள், பிரபலங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். உலகக்கோப்பை கோகோ போட்டியில் ஆடவர், மகளிர் என இரண்டு பிரிவுகளிலும் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. டெல்லியில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஆடவர் பிரிவில் ஐம்பத்தி நான்குக்கு முப்பத்தாறு என்ற புள்ளிக்கணக்கிலும் மகளிர் பிரிவில் எழுபத்தெட்டுக்கு நாற்பது என்ற கணக்கிலும் நேபாளத்தை இந்தியா வீழ்த்தியது. வங்காளதேச கிரிக்கெட் அணியின் முன்னணி வீரரும் முன்னாள் கேப்டனுமான ஷகிப் அல் ஹசன் மீது கடந்த டிசம்பர் பதினைந்தாம் தேதி செக் மோசடி வழக்கில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. நேற்று அவர் ஆஜராகாத நிலையில் அவர் மீது டாக்கா நீதிமன்றம் பிடி வாரண்டை பிறப்பித்துள்ளது. துருவ நட்சத்திரம் திரைப்படம் கண்டிப்பாக விரைவில் வெளியாகும் என்று இயக்குநர் கௌதம் வாசுதேவ் மேனன் தெரிவித்தார். அண்மையில் வெளியான மதகஜ ராஜா படமே தமது இன்ஸ்பிரேஷன் என்று கூறியுள்ளவர், துருவ நட்சத்திரம் படம் ரிலீஸ் ஆனாலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அது எடுத்த ஒரு படம் போல அது இருக்காது என்றார். கௌதம் மேனன் இயக்கும் புதிய படத்தில் ரவி மோகன் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இயக்குநர் வெற்றிமாறனின் கதையை இயக்கும் கௌதம் மேனன் படப்பிடிப்பு ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாக தெரிவித்தார். கிங்ஸ்டன் படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக ஜி வி பிரகாஷ் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஜி வி பிரகாஷின் இருபத்தைந்தாவது படமான கிங்ஸ்டன் மார்ச் ஏழாம் தேதி வெளியாகும் என படக்குழு தெரிவித்துள்ளது. ராம் இயக்கத்தில் மிர்ச்சி சிவா, கிரேஸ் ஆண்டனி, மிதுல் ரியான், அஞ்சலி உள்ளிட்டோர் நடித்துள்ள திரைப்படம் பறந்து போ. இந்த திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாவான ரோட்டர்டாம் விழாவில் திரையிடப்பட உள்ளது.
சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே குடியரசு தின விழாவின் முதல் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதையொட்டி அப்பகுதியில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
செய்திகள் வழங்கியோர் வசந்த் அண்ட் கோவின் பொங்கல் சிறப்பு தள்ளுபடி விற்பனை, K A G thirty percent festival offer, Suryadev T M T rebar உயிருக்கும் உண்மையான உறுதி, Max Gold cash for gold, கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள், மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய், போத்தி ஸ்வர்ணமஹாலின் தாலிச்செயின் மேளா, பூமெக்ஸ் western briefs, Maha cements build it strong, Thirumathi gold sunflower oil, Kaveri T M T bars and structurals கம்பீரத்தின் அடையாளம், விருந்து நிறைவு வெற்றிலை பாக்கு விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு, Vidiem for the joy of cooking Wok V one, கோபுரம் வெள்ளை கோலப்பொடி, ஜெசியன் பரிமலின் உயரக அகர்பத்திகள், ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையின் வளையல் திருவிழா மற்றும் காதலிக்க நேரமில்லை.
லைட்ஸ்.